சிறிய வேல்மயில். வேலும் மயிலும் தமிழ்க்கடவுள் முருகனது சொந்தம். வேலும் மயிலும் இணைந்த நாமம் பெற்றதால் பெற்றாயோ தமிழ்காதல். 40 ஆண்டுகட்கு முன்னர் நம் துறை மாணவி, இன்று நம் துறை தலைவி. எண்ணி எண்ணி இதயம் மகிழும், கவிதை பூக்கள் தாமே மலரும். இலக்கிய இன்பம் கண்டாய், இலக்கண ஆழம் கண்டாய், அனைத்தையும் அழகுற மாணவியரும் காணச் செய்தாய். கேட்டார் பிணிக்கும் தகையது உன் பேச்சு, கேளாரும் வேட்கும் மேன்மையது உன் பேச்சு. மகளே, நீ தனித்திறம் கொண்ட சிறந்த பேச்சாளி, மாணவியர் மனம் கவர் நல்லாசிரியர். செய்நன்றி மறவாத செம்மை குணம் உன் குணம், எளிமையாய் பழகிடும் இன்குணம் உன் குணம். உடன் பிறந்தவரை உற்றார் உறவினரை ஆதரிக்கும் அருங்குணம் உன் குணம். பாக்கியத்தம்மாவே, உன்னை பெற்ற நம் துறை உண்மையில் பெற்றது பாக்கியமே. பணி ஓய்வு காலம் நலமுடன் வளமுடன் அமையட்டும். இறைவன் நல்லருள் புரியட்டும். நீயும் உன் குடும்பத்தாரும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற்று வாழ இறைவனை வேண்டுவன், நிறை மனத்துடன் வாழ்த்துவன். நேசமிகு சுஷீலா, உச்சரிக்கும் போதே இனித்திடும் நாமம். பெற்றதாலோ பெற்றிட்டாய் இன்குணம். அன்பே வடிவாய் ஒளிர்வாய், அமைதி குணத்துடன் மிளிர்வாய். பொறுமை உனது அணிகலன், புன்சிரிப்பு உனது பொன் மகுடம். துறைசார் பணிகள் அனைத்தும் பொறுப்புடன் முடிப்பது உன் சித்தம். பக்தியின் மொழி தமிழாகும், பக்தியே உந்தன் விழியாகும். அருங்குணம் கொண்ட ஆசிரியர், பெருமை தரும் உந்தன் நிதானம். தேவைப்படுவோர்க்கு தேவையான நேரத்தில் ஆலோசனை வழங்கிடும் தாயுள்ளம். கலைகள் தனிலும் ஆர்வம், கண்களில் நிற்குதுந்தன் நாட்டியம். ஆண்டு விழா நாடகத்தின் போதெல்லாம் நாடகம் சார்ந்த அனைத்திலும் துணைக்கரம் நீட்டிடும் உன்னுள்ளம். அனைத்திற்கும் மேலாக எளிவந்த தன்மை. பணி ஓய்வு காலம் நலமுடன் வளமுடன் அமையட்டும். இறைவன் நல்லருள் புரியட்டும். நீயும் உன் குடும்பத்தாரும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற்று வாழ இறைவனை வேண்டுவன், நிறை மனத்துடன் வாழ்த்துவன்.
அன்புள்ள நாகஜோதி, நாமத்தில் ஒளிபெற்ற நாகஜோதி, வேந்தர் ஒளிதனை பாடுவது பாடான் பாட்டு, அடியேன் பாடுவது பணி ஓய்வு வாழ்த்துப்பாட்டு. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்பதற்கு எடுத்துக்காட்டு நாகஜோதி. இந்தி மொழி கற்பிக்க வந்தவர் நீவீர், முனைவர் பட்டம் வரை பெற்று உயர்ந்தீர். மும்மொழி கொள்கையை ஏற்றாய் அன்றே, தமிழ் ஆங்கிலம் இந்தி பயின்றாய் நன்றே. நீவீர் நூல்கள் கற்பிக்கும் ஆசிரியர் நல்லாசிரியர், நூல்கள் படைக்கும் நூலாசிரியரும் ஆனீர். நடிகர் திலகம் செவாலியே சிவாஜியை சிம்மக்குரலோன் என்று போற்றுவர், மணியோசை குரலோய் என்று உனை போற்றுவன். மேடை பேச்சில் காட்டினாய் நயம், தலைமை பொறுப்பில் ஈட்டினாய் ஜெயம். பாட்டு நடிப்பு என பல்கலை திறமையும் பெற்றிட்டாய், வானுயர் புகழ்தனை பெற்றிட்டாய். விடுதிக் காவலர் பொறுப்பிலும் சில காலம் இருந்தமை மறவாது என் உள்ளம். திறமைகள் பல உண்டு, ஏற்றிட்ட பணிகளை திறம்பட ஆற்றிடும் ஆர்வம் மிக உண்டு. அதனால் நம் கல்லூரிக்கு கிடைத்தது அருந்தொண்டு. பணி ஓய்வுக் காலம் நலமுடன் வளமுடன் அமையட்டும், இறைவன் நல்லருள் புரியட்டும். நீவிரும் உம் குடும்பத்தாரும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற்று வாழ இறைவனை வேண்டுவன், நிறை மனத்துடன் வாழ்த்துவன்.